காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் செவிலிமேடு அருகே உள்ள பெங்களூரு புறவழி சாலையில் நாளொன்றிற்கு சுமார் 100க்கும் மேற்பட்ட கனரக லாரிகள் இவ்வழியே சென்று வருகிறது. இந்த புறவழி சாலையில் வளைவுகள் உள்ள இடத்திலும் 4 சாலை புரியும் இடத்திலும் எந்தவித முன் அறிவிப்பு பலகைகளும் எதுவும் இல்லாத காரணத்தினாலும் விபத்துக்கள் அவ்வப்போது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்போது பீகார் மாநிலத்தை சேர்ந்த ராகுல் குப்தா என்பவர் சென்னை மணாலியில் இருந்து செய்யாறை நோக்கி 18 சக்கரங்களை கொண்ட டெய்லர் டிரக் லாரி அதிவேகமாக ஓட்டியபடி வந்தார் என்று கூறப்படுகிறது. அதேபோன்று வீரகுமார் செய்யாற்றிலிருந்து சென்னை நோக்கி LPG case கொண்ட லாரியினை ஓட்டிக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அப்போது வளைவு இருப்பதை அறியாமல் வடமாநிலத்தவர் ராகுல் குப்தா அதிவேகமாக வந்ததால் வளைவில் திரும்ப முடியாமல் LPG லாரியின் மீது உரசியபடி வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் அருகாமையில் இருந்த விளை நிலத்தில் லாரியானது பாய்ந்துள்ளது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக எவருக்கும் காயம் படாமல் தப்பியுள்ளனர். அதிவேகமாக வந்த லாரி விளைநிலத்தில் பாய்ந்து லாரியின் பின்புறம் அபாயகரமான சாலையில் ஒரு பகுதி மறுத்தபடி உள்ளது. இதனால் சக வாகன ஓட்டிகள் இவ்வளைவில் வளைய முடியாமல் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த விபத்தால் வட மாநிலத்தவர் என்ன செய்வதறியாமல் திகைத்து நின்று கொண்டிருக்கிறார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். மேலும் சாலையில் போகக்கூடிய சக வாகன ஓட்டிகள் விபத்துக்குள்ளான லாரி இணை புகைப்படம் எடுத்தபடி சென்று வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.